நான் ஏதோ லில்லி பாண்டில் இருக்க ஃபிஷ்ஷெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. நம்ம லில்லி பாண்டே பார்த்தீங்கன்னா இடித்து தரமட்டமாக்க போகிறோம். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சோகமான டே. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஆசை ஆசையாக கட்டின நம்மளோட லில்லி பாண்டை பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து இடிக்க போகிறோம். இந்த ஒரு பாண்டால் தான் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூபோட லைஃபே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அவ்வளோ ஒரு முக்கியமான பாண்ட்.
ஏன் நாங்கள் உடைக்க போகிறோன்றதை அப்படியே சொல்கிறேன். இப்போ வந்து தண்ணியை வந்து ஆல்ரெடி இறக்கத்துக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இருக்கிற மீன் எல்லாத்தையும் பிடிச்சிடலாம். ஆல்ரெடி பிடிச்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் தான்.
இந்த ஹேர் பம்ப் மூலிமா தான் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு வரோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இல்லை கப்பீஸ் வந்து ரொம்ப நிறையா இருக்குது. ஒன்று ஒன்றா பிடிச்சிட்ருக்கோம். இந்த கப்பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா தான் நம்ம ரோலக்ஸ்க்கு வந்து நிறையா போட்டானுங்க. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா குட்டி போட்டு நிறையா வளர்ந்துருக்கு. நிறையா ஃபிஷ்ஷை வேறு பார்த்தீங்கன்னா திருடின்னு வேறு போயிடுறானுங்க. இந்த லில்லி பாண்டா ஒரு நாள் கண்டிப்பாக நான் இடிப்பேன்னு தெரியும். ஆனால் அது இவ்வளோ சீக்கிரத்தில் நடக்கும்னு நான் நினச்சே பார்க்கல. ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு பெயிண்ட்லாம் அடித்து மறுபடியும் இதை வந்து ரெடி பண்ணேன். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த தொட்டியை பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி காட்டினேன். இது ஃபுல்லாகவே கான்கிரீட் தான். அந்த மாலி தொட்டியாச்சும் ஃபுல் அண்ட் ஃபுல் அது வந்து பார்த்தீங்கன்னா ஆலோ பிளாக்கு. அது கூட அந்தளவுக்கு நான் கட்டியிருக்க மாட்டேன். இது அவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டணும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் அந்த டப்பா வச்சு தான் வந்து இந்த தொட்டியை கட்டலாம்னு பிளான் போட்டோம். அப்புறமேட்டு டப்பாவில் வந்து இது செட் ஆகலன்றதுனால உடனே பார்த்தீங்கன்னா நாங்கள் சிமெண்ட்டை வச்சு கட்டிட்டோம். அதுக்கப்புறம் தான் நம்ம லில்லி செடியெலாம் பார்த்தீங்கன்னா செட் பண்ணோம். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சிருந்தோம். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா தொட்டியை வந்து இடிச்சாகணுன்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து வந்துட்டோம். தொட்டியை நம்ம ஏன் இடிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் ஒன்று வரப்போகுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தொட்டி எல்லாமே இடிக்கிறோம்.
வாட்டர் ஃபால்ஸ் மேலே இருக்க
நம்மளோட கிருஷ்ணர் சிலையை ஃபஸ்ட்டு எடுத்துருவோம். நம்ம அசிஸ்டன்ட் கொடுத்துட்டாச்சு. இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இத்தாலியன் கிராஸ் போட்டிருந்தோம். அதை எப்படி நாங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் புதைச்சோமோ அதே மாதிரி அழகாக எடுத்துட்டோம். சூப்பராக வந்துச்சு. எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் அழகாக பார்த்தீங்கன்னா அதை பிடிக்கும். அதை வேறு ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போதைக்கு நட்டு வச்சிடலாம்.
அதை
ஏண்டா இன்னுமாடா மீன் பிடிச்சிட்டு இருக்கீங்க? இவர் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட டெல்லி பாபு, நம்மளோட புது சிசிடிவி கேமரா. இது நம்ம அசிஸ்டன்ட் டாக் தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம கூடயும் வந்து சூப்பராக பழகுவார். டேய் டெல்லி பாபு விட்டு வந்து வேலை செய்யடா வாடா. நாங்களும் பிடிச்சிட்டே இருக்கோம், வந்துட்டே இருக்குது. ஏன்னா வந்து அவ்வளோ குட்டி மீன்கள் நிறையா இருக்குது. இதில் நிறையா ஃபேன்சி வச்சுருந்தேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளிட்டானுங்க ரோலக்ஸ்க்காக. இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றிட போகிறோம். நம்மளோட ரெண்டாவது அசிஸ்டன்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. இந்த தொட்டி அடிக்கிறதுல இவனுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷம், ஏனே தெரியல.
இன்னும் அப்போ உனக்கு ஆசை அதானே?
முக்கியமாக இந்த ஃபால்ஸ்,
ஃபால்ஸ் இடிக்கிறதுல உனக்கு என்ன சந்தோஷம்?
அதுலேருந்து தண்ணியே வர மாட்டேங்குது. அப்போ எது இந்த ஃபால்ஸ் வச்சுக்கின்னு அதான் வீட்டுக்கு போகிறேன்.
எவ்வளோ வன்மத்தில் இருந்திருக்கான் பாருங்க அவன். நீடா உனக்கு எப்படி
எனக்கு எதுவுமே இல்லை.
நல்ல அசிஸ்டன்ட்.
நேற்று ராத்திரி தான் சொன்னேன்.
இப்படிலாம் ஒரு நாள் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நினச்சி பார்த்தேன், இவ்வளோ சீக்கிரமாக இப்படி வரும்னு தெரியல. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது? அப்படி
அப்போ வீடு கட்டி திருப்பியும் கட்டி
மூடு கொஞ்சம்.
ஒரு 6-7 மாதம் பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு ஃபிஷ் கூட இல்லாமல் இருந்தது. இப்போ தான் ரீசெண்டாக வந்து பெயிண்ட்லாம் அடித்தோம். அதுங்காட்டி இப்படி ஒன்று இது இடிக்கிற சுச்சுவேஷன் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசு கடுப்பாக இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது, எரிச்சலாக இருக்குது.
நம்ம தொட்டியை விட பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்டர் ஃபால்ஸ் வந்து செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும்.
வாட்டர் ஃபால்ஸ் உடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிமெண்ட்டில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டணும். மண்ணு போட்டுலாம் மிக்ஸ் பண்ணி கலக்கல, ஃபுல்லாகவே அந்த சிமெண்ட்டு பாலை வச்சே பார்த்தீங்கன்னா நிறைய கட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கல்லுலாம் இருக்குது. இந்த பைப்லேருந்து தான் பார்த்தீங்கன்னா கீழே இருந்து தண்ணி வந்து மேலேருந்து ஊற்றும். அழகாக ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி வச்சுருந்தேன். ஆனால் அந்த வாட்டர் ஃபால்ஸ்லாம் இப்போ தான் ரெடி பண்ணோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா சோலி முடிஞ்சிருச்சு. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவல் சேனலாக தான் இருந்தது. நம்ம சேனலோட அந்த போக்கே மாற்றுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த லில்லி பாண்டை தான். எதாச்சும் வந்து இந்த லில்லி பாண்டை ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோ செம்ம வைரல் ஆகி எல்லாருமே வந்து இது மாதிரி வீடியோ போடுங்கன்னு கேட்டீங்க. நான் லில்லி பாண்டுக்கு முன்னாடிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்டர் வளர்த்துட்ருக்கேன். சரி ஆம்ஸ்டர்லாம் யாராச்சும் பார்ப்பாங்களான்னு சொல்லிட்டு ஆம்ஸ்டர் வீடியோ போட்டால் அதுக்கு மேலே எல்லாரும் பார்க்குறீங்க. அப்புறமேட்டு ட்ராவல், அப்புறம் ஆம்ஸ்டர், அப்புறம் பெட்ஸ், இது மாதிரி இப்போ வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பெட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இறங்கிட்டேன். ஆனால் என் நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஃபுல்லாகவே பெட்ஸ் அக்வேரியம் இப்படி இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா நம்மளோட முக்கியமான லில்லி பாண்டே வந்து நம்மக்கிட்ட இல்லாமல் போக போகுது. லில்லி பாண்டு மட்டும் இல்லை, நம்மளோட மாலி பாண்டும் நம்மக்கிட்ட இல்லாமல் ஆக போகுது, லில்லி பாண்டு இல்லாமல் ஆக போகுது. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அதை உடச்சி எடுத்துட்டாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாறாங்கல் மாதிரி வச்சுருந்தோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கல், உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நத்தை இருக்குது, நிறைய செத்து இருக்கும். ஜஸ்ட்டு மிஸ்ட்டு அவரை வந்து காப்பாற்றிடுவோம். ஏய் சாகடிக்காமல் எடுத்துகிட்டு போய் ஓரமாக வச்சிடறா போடா. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட லில்லி பாண்டை பார்த்தீங்கன்னா தரமட்டமாகிட்டோம். இப்போ எவ்வளோ வீடியோ தெரியுமா போட்டிருப்பேன் இந்த லில்லி பாண்டை வச்சு. எனக்கே வந்து கடுப்படிக்கும், ஒரு லில்லி பாண்டே வச்சு எவ்வளோ வீடியோ தான் போடுறதுன்னு. ஆனால் நீங்களும் பார்த்தீங்கன்னா போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருப்பீங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா என் நிலமை இப்படி ஆகும்னு நான் நினச்சே பார்க்கல. எவ்வளோ தொட்டி வேணாலும் நம்ம ஃப்யூச்சரில் கட்டலாம், ஆனால் இந்த தொட்டி மாதிரி கண்டிப்பாக வராது. அடுத்து நம்ம மாலி தொட்டி தான் உடைக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆலோ பிளாக்ல தான் கட்டியிருக்கோம். இதை வந்து ஈஸியாக உடச்சிடலாம், அவ்வளோ கஷ்டம்லாம் இருக்காது. இந்த செடியோட பேர் கூட எனக்கு தெரியல ஒழுங்கா. ஆனால் இது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று தான் வந்து நட்டு விட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வந்துருச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிழங்கு மாதிரி இருக்குது ரெட் கலரில். ஏதோ விஷமாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு எட்டை தள்ளி வச்சிட்டோம். அதை பார்த்தீங்கன்னா நம்மளோட அசிஸ்டன்ட் வந்து எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தவன் எனக்கு தெரியாமல் தூக்கினே போயிட்டான். இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தண்ணி லீக் ஆகிட்டு இருந்தது. இதை வந்து ரெடி பண்ணலாம் தான் நினச்சிட்டு இருந்தோம். ரெடி பண்ணலான்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து தான் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா தொட்டியுமே பார்த்தீங்கன்னா இடிக்க சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இடிச்சிருவோம். இது வந்து கீழே ஃபுல்லாக ஆலோ பிளாக்கு, மேலே பார்த்தீங்கன்னா செங்கல். அதனால் செங்கல்ன்றதுனால கொஞ்சம் டக்கு டக்கு டக்குன்னு வந்து போகும்.
யார்?
செங்கல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. இந்த ஆலோ பிளாக் பார்த்தீங்கன்னா நவர கூட மாட்டுது. ஏதோ ஓரளவுக்கு நானும் எவ்வளோ அடித்து பார்த்தேன், உடைக்க முடியல. நம்ம மகேஷ் கிட்ட கொடுத்துட்டேன், நீ எங்கேயாச்சும் உடச்சிக்கோடான்னு சொல்லிட்டு. உடச்சிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு சியாம்பம்பு வருது. எதுக்கு நம்மளுக்கு வம்பு, அவரை காப்பாற்றலாம் முடியல, நசுங்கிட்டாரு. ஸோ பாவம், ஆழ்ந்த இரங்கல். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக உடைக்க முடியுதோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து உடைக்க ஆரம்பிச்சு. கண்டிப்பாக நம்ம வந்து தொட்டி கட்டுவோம். அது எப்போன்னு தான் தெரியல. ஆனால் வந்து சூப்பர் சூப்பர் தொட்டிலாம் நம்ம கட்டுவோம். நம்மளோட டெல்லி பாபு பார்த்தீங்கன்னா ஆராய்ஞ்சிட்டே இருக்காரு. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட மாலி தொட்டியும் பார்த்தீங்கன்னா இடிச்சிட்டோம். லாஸ்ட்டு அதில் கொஞ்சோண்டு வாட்டர் இருந்தது, அதையும் பார்த்தீங்கன்னா இடித்து வெளியில் தள்ளிட்டாச்சு. மாலி தொட்டிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய மெமரிஸ் இருக்குது. நிறையா வீடியோ போட்டிருக்கேன் இதெல்லாம் பற்றி. நானும் சில டைம் நினைப்பேன், என்னடா ஒரு சின்னோண்டு தொட்டியை வச்சுட்டு இதையே வீடியோ போட்டுருப்பேன், உங்களுக்குலாம் போர் அடிக்காதான்னு சொல்லிட்டு. ஆனாலும் நான் என்ன வீடியோ போட்டாலும் அது வந்து போரே அடிக்காமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் வீடியோ போடாட்டாலும் வீடியோ போடுங்க ப்ரோன்றீங்க. அப்போ தான் இப்போ கூட வந்து ரோலக்ஸ் வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். ரோலக்ஸ் வீடியோ ஒரு வாரத்துக்கு வந்து ஒன்று போடலான்னு இருந்தேன். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருக்கீங்க, போர் அடிச்சிடாதான்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். ஆனால் நீங்களே வந்து போடுங்க போடுங்கன்னும் போது அப்புறம் எனக்கு என்ன கவலை. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இடிச்சிட்டாச்சு. கஷ்டமாக இருக்குது உண்மையிலே. வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த 3 ஆலோ பிளாக் தான் பார்த்தீங்கன்னா அந்த தொட்டியோட மெயின் பில்லரே. நம்ம மாலி தொட்டியும் பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட லில்லி பாண்டும் பார்த்தீங்கன்னா தரை மட்டமாகிட்டாச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதான் சொல்ல முடியும், கஷ்டமாக தான் இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, இதுதான் வந்து நம்ம நேரம். இப்படி ஒரு நாள் வரும் தெரியும் எனக்கு. ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் வரும்னு எனக்கு தெரியாது. அது இப்போ தான் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி தான் ரெடி பண்ணேன் உங்களை, அதுங்காட்டி இப்படி வந்துச்சு. இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தான் வைக்க போகிறோம். நம்மளோட lily Pond, லில்லி பாண்டில் இருந்த லில்லியை பார்த்தீங்கன்னா தூக்கின்னு வந்து இதில் வச்சுட்டாச்சு. இவர் வந்து ரீசெண்டாக தான் பூ பூத்துட்டு இருந்தார். இதுக்கப்புறம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த லில்லி செடி தான் பார்த்தீங்கன்னா வந்து பசங்க ஆட்டையை போட்டு போயிட்டானுங்க. அதை நான் வந்து ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். நம்ம ஆட்டு பண்ணி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட லில்லி செடியும் இருக்கார். சாரி இருந்தார், தூக்கின்னு போயிட்டானுங்க. பார்ப்போம், மறுபடியும் நம்ம வந்து இதே மாதிரி ஒரு செட்டப் பண்ணிடலாம். இது மாதிரி இல்லை, இதோட சூப்பராகவே பண்ணிடலாம். எனக்கு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4-5 தேவை. கடையில் கேட்டிருக்கேன், கிடைச்ச உடனே பார்த்தீங்கன்னா வாங்கி வந்து போட்டுருவோம். நம்ம வந்து ஃபுல்லாத்தையுமே உடச்சிட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த இத்தாலியன் கிராஸ் வந்து வேறு ஒரு இடத்துல தற்சமயத்துக்கு வந்து நட போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த பார்த்து வச்சுட்டு ஃபுல்லாக பள்ளம் தோண்டி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நம்ம இத்தாலியன் கிராஸ் வந்து நட்டுற போகிறோம். இது பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 600 700 கிட்ட வரும். எதுக்கு வந்து நம்ம காசை வேஸ்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து நட்டுட்டேன். இது வந்து டெய்லிக்கும் தண்ணி ஊற்றி ஒழுங்காக வச்சு தற்சமயத்து இங்கே வச்சுருப்பேன். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வேறு ஒரு பாண்டு கட்டி அதை சுற்றி பார்த்தீங்கன்னா அதை வச்சுருவோம். இந்த வீடியோவில் நேரம் பார்த்துட்டீங்கன்னா டாட்டா, பை பை.